கீதை 6வது அத்தியாயம். தியான யோகம். கர்ம யோக ஞான யோகங்களில் சித்தி பெற்றவனுக்குண்டாகும் ஆத்மானுபவம் இந்த அத்தியாயத்தில் கூறப்படுகிறது. இவ்வாத்மானுபவத்தில் ஈடுபட்டு ஆதியிலேயே திருப்தியடைந்தவன் வேறு விஷயங்களில் மனதைச் செலுத்த மாட்டான். அவனுக்கு தோழன், பகைவன், பந்து, நல்லவன், கெட்டவன் என்று வேறுபாடின்றி எல்லோரிடமும் ஒரேவிதமான மனப்பான்மை ஏற்படும். அவன் ஜனங்களுடைய சேர்க்கையை வெறுத்து தனிமையிலே விருப்பமுற்று திடமான ஆசனத்திலமர்ந்து தனது ஆத்மஸ்வரூபத்தை எண்ணி எண்ணி மகிழ்வான். இவ்வாத்மானுபவமே பேரானந்தமென்று எண்ணியிருப்பான். எல்லா ஆத்மாக்களும் தேக சம்பந்தத்தை நீக்கி பார்த்தால் ஒருவகைப்பட்டவை என்று எண்ணி முடிவில் கடவுளும் அவ்வாத்மாக்களும் ஒருவகைப்பட்டவர்களென்று உணர்வான். இந்நிலை பெற்றவனே யோகிகளில் சிறந்தவன். ஸ்ரீ பகவான் சொல்லுகிறான், செய்கையின் பயனில் சார்பின்றிச் செய்யத்தக்கது செய்வோன் துறவி, அவனே யோகி. தீ வளர்க்காதவனும் கிரியை செய்யாதவனும் அவன் ஆகார். பாண்டவா, எதனை சந்நியாசம் என்கிறார்களோ அதுவே யோகமென்றறி. தன் கோட்பாடுகளை துறக்காத எவனும் யோகியாக மாட்டான். யோக நிலையில் ஏற விரும்பும் யோகிக்கு தொழிலே கருவியாக கூறப்படுகிறது. அந்நிலையில் ஏறிய பின் அவனுக்கு சாந்தம் கருவியாகிறது. ஒருவன் எல்லா கோட்பாடுகளையும் துறந்து விட்டு புலன்களிலேனும் செயல்களிலேனும் பற்றுதலின்றி இருப்பானாயின் அப்போதவன் யோக நிலையில் ஏறியவன் என்று சொல்லப்படுகிறான். தன்னைத்தான் உயர்த்தி கொள்க, தன்னை தன்னால் இழிவுறுத்த வேண்டா, தனக்குத்தானே நண்பன், தனக்குத்தானே பகைவன். தன்னைத்தான் வென்றவனே தனக்குத்தான் நண்பன், தன்னைத்தான் வெல்லாதவன் தனக்குத்தான் பகைவன் போற்கேடு சூழ்கிறான். தன்னை வென்று ஆறுதலெய்தவனிடத்தே சீதோஷ்ணங்களிலும் சுக துக்கங்களிலும் மானாபிமானங்களிலும் சமநிலைப்பட்ட பரமாத்மா விளங்குகிறது. ஞானத்திலும் விஞ்ஞானத்திலும் திருப்தி கொண்டவனாய் மலை முடிவில் நிற்பான் போன்று புலன்களை வென்று ஓட்டையும் கல்லையும் பொன்னையும் ஒன்று போலே காணும் யோகியே யோக நிலையுற்றான் எனப்படுவான். ஞானமென்பது கடவுளியலை பற்றிய அறிவு, விஞ்ஞானமென்பது உலகவியலை பற்றியது. அன்பர், நட்பார், பகைவர், ஏதிலர், நடுவர், எதிரிகள், சுற்றத்தார், நல்லோர், தீயோர் எல்லோரிடத்தும் சம புத்தியுடையோன் மேலோனாவான். மறைவிடத்தில் இருந்து கொண்டு தனியனாய் உள்ளத்தைக் கட்டி ஆசையை துறந்து ஏற்பது நீக்கி எப்போதும் ஆன்மாவில் யோகமுற கடவான். சுத்தமான இடத்தில் அதிக உயரமில்லாமலும் அதிக தாழ்வில்லாமலும் துணி, மான் தோல், தர்ப்பை இவற்றின் மீது தனக்கோர் உறுதியான ஆசனம் சமைத்து கொண்டு அங்கு மனதை ஒருமுகமாக்கி உள்ளத்தையும் புலச் செயல்களையும் நன்கு கட்டுப்படுத்தி ஆசனத்தமர்ந்து ஆத்மா நன்கு தூய்மையடையும்படி யோகத்திலே பொருந்த கடவான். உடம்பையும் தலையையும் கழுத்தையும் சமமாக அசைவின்றி வைத்துக்கொண்டு உறுதி சான்றவனாய் மூக்கு நுனியை பார்த்து கொண்டு திசைகளை நோக்காமல் நன்கு சாந்தமெய்தியவனாய் அச்சத்தை போக்கி பிரம்மச்சாரி விரதத்தில் நிலை கொண்டு மனதை வசப்படுத்தி என்னிடத்தே சித்தத்தை இசைத்து எனக்கு ஈடுபட்டு யோகத்திலிருக்க கடவான். இங்கனம் எப்போதும் மனதை கட்டுப்படுத்தி ஆத்மாவில் யோகமுற்றிருக்கும் யோகி என்பால் நிலை பெற்றதாகிய மிகச்சிறந்த விடுதலையிலுள்ள ஆறுதலையறிவான். மிகைப்பட உண்போனுக்கு யோகமில்லை, உணவற்றோனுக்கும் ஏகாந்த நிலை எய்தாது. மிகுதியாக உறங்குவோனுக்குமில்லை அர்ஜுனா, மிகுதியாக விழிப்போனுக்கும் அஃதில்லை. ஒழுங்குக்கு உட்பட்ட உணவும் விளையாட்டும் உடையோனாய் வினைகளில் ஒழுங்குக்குட்பட்ட நடைகளுடையவனாய் உறக்கத்திலும் விழிப்பிலும் ஒழுங்குக்குட்பட்டானாயின் அவனுடைய யோகம் துயரை அழிக்கிறது. உள்ளம் கட்டுக்கடங்கி தனதுள்ளேயே நிலை பெற ஒருவன் எந்த விருப்பத்திலும் வீழ்ச்சியற்றானாயின் யோக முற்றானெனப்படுவான். சித்தத்தை கட்டி ஆத்ம யோகத்தில் கலந்து நிற்கும் யோகிக்கு காற்றில்லாத இடத்தில் அசைவின்றி நிற்கும் விளக்கை முன்னோர் உவமையாக காட்டினர். எங்கு சித்தம் யோக ஒழுக்கத்தில் பிடிப்புற்று ஆறுதலெய்துமோ, எங்கு ஆத்மாவினால் ஆத்மாவையறிந்து ஒருவன் ஆத்மாவில் மகிழ்ச்சியடைகிறானோ, புத்தியால் தீண்டத்தக்கதும் புலன்களை கடந்து நிற்பதுமாகிய பேரின்பத்தை எங்கு காண்பானோ, எங்கு நிலை பெறுவதால் இவன் உண்மையினின்றும் வழுவுவதில்லையோ, எதனை எய்திய பின் அதை காட்டிலும் பெரிய லாபம் வேறிருப்பதாக கருத மாட்டானோ, எங்கு நிலை பெறுவதாய் பெரிய துக்கத்தாலும் சலிப்பெய்த மாட்டானோ, அந்நிலையே துன்பத்துடன் கலத்தலை விடுதலாகிய யோக நிலையென்று உணர். உள்ளத்தில் ஏக்கமின்றி உறுதியுடன் அந்த யோகத்தை ஒருவன் பற்றி நிற்க கடவான். சங்கல்பத்தினின்றும் எழும் எல்லா விருப்பங்களையும் மிச்சமரத் துறந்துவிட்டு எல்லா பக்கங்களிலும் மனத்தால் இந்திரிய குழாத்தை கட்டுப்படுத்தி துணிந்த மதியுடன் மனதை ஆத்மாவில் நிறுத்தி மெல்ல மெல்ல ஆறுதல் பெற கடவான். எதற்கும் கவலையுறாதிருக்க கடவான். எங்கெங்கே மனம் சஞ்சலமாய் உறுதியின்றி உழலுகிறதோ அங்கங்கே அதை கட்டுப்படுத்தி ஆத்மாவுக்கு வசமாக்கிக் கொள்க. மனம் சாந்தமாய் ரஜோ குணம் ஆறி மாசு நீங்கி பிரம்மமேயாகிய இந்த யோகிக்கு மிகச் சிறந்த இன்பம் கிடைக்கிறது. குற்றங்களை போக்கி இங்கனம் எப்போதும் ஆத்மாவில் கலப்புற்றிருப்பானாயின் அந்த யோகி பிரம்மத்தை தொடுவதாகிய மிக உயர்ந்த இன்பத்தை எளிதில் துய்க்கிறான். யோகத்தில் கலந்தவன் எங்கும் சம பார்வையுடையவனாய் எல்லா உயிர்களிடத்தும் தானிருப்பதையும் தன்னுள் எல்லா உயிர்களுமிருப்பதையும் காணுகிறான். எவன் எங்கும் என்னை காண்கிறானோ, எல்லா பொருள்களையும் என்னிடத்தே காண்கிறானோ, அவனுக்கு நான் அழியமாட்டேன், எனக்கவன் அழியமாட்டான். ஒருமையில் நிலை கொண்டவனாய் எல்லா உயிர்களிடத்திலுமுள்ள என்னை தொழுவோன் யாங்கனும் சென்றபோதிலும் அந்த யோகி என்னுள்ளேயே இயலுகிறான். இன்பமாயினும் துன்பமாயினும் எதிலும் ஆத்ம சமத்துவம் பற்றி சமப்பார்வை செலுத்துவானாயின் அவன் பரமயோகியாக கருதப்படுவான். அர்ஜுனன் சொல்லுகிறான், மதுசூதனா, இங்கனம் நீ சமத்துவத்தால் ஏற்படுவதாகச் சொல்லிய யோகம் ஸ்திரமான நிலையுடையதாக எனக்கு தோன்றவில்லை, எனது சஞ்சல தன்மையால்.
கண்ணா, மனம் சஞ்சலமுடையது, தவறும் இயல்பினது, வலியது, உரனுடையது. அதை கட்டுப்படுத்துதல் காற்றை கட்டுவது போல் மிகவும் கஷ்டமான செய்கையென்று நான் மதிக்கிறேன். ஸ்ரீ பகவான் சொல்லுகிறான், பெருந்தோளாய், மனம் கட்டுதற்கரியதுதான், சலனமுடையதுதான், ஐயமில்லை. ஆனால் குந்தியின் மகனே, அதை பழக்கத்தாலும் விருப்பமின்மையாலும் கட்டி விடலாம். தன்னை கட்டாதவன் யோக மெய்துதல் அரிதென்று நான் கருதுகிறேன். தன்னை கட்டியவன் முயற்சியாலும் உபாயத்தாலும் அதை எய்த வல்லான். அர்ஜுனன் சொல்லுகிறான், நம்பிக்கையுடையோ னெனினும் தன்னை கட்டாமையால் யோகத்தினின்றும் மனம் வழுவியவன் யோகத்தில் தோற்றுப்போய் அப்பால் என்ன கதியடைகிறான்? கண்ணா, ஒருவேளை அவன் இரண்டுங் கெட்டவனாய் உடைந்த மேகம்போல் அழிகிறானோ? பெருந்தோளாய் உறுதியற்றவனாய் பிரம்ம நெறியிலே குழப்பமெய்திய மூடன் யாதாகிறான்? கண்ணா, எனக்குள்ளே இந்த ஐயத்தை நீ அறுத்து விடுக. நின்னையன்றே இந்த ஐயத்தை எறுப்போர் வேறெவருமிலர். ஸ்ரீ பகவான் சொல்லுகிறான், பார்த்தா, அவனுக்கு இவ்வுலகிலும் மேலுலகத்திலும் அழிவில்லை. மகனே, நன்மை செய்வோன் எவனும் கெட்ட கதியடைய மாட்டான். யோகத்தில் தவறியவன் புண்ணியம் செய்வோரின் உலகங்களை எய்தி அங்கு கணக்கில்லாத வருஷங்கள் வாழ்ந்து தூய்மையுடைய செல்வர்களின் வீட்டில் பிறக்கிறான். அல்லது புத்திமான்களாகிய யோகிகளின் குலத்திலேயே பிறக்கிறான். இவ்வுலகில் இதுபோன்ற பிறவியெய்துதல் மிகவும் அரிது. அங்கே அவன் பூர்வ சரீரத்துக்குரிய புத்தியை பெறுகிறான். குருநந்தனா, அப்பால் அவன் மறுபடியும் வெற்றிக்கு முயற்சி செய்கிறான். பண்டை பழக்கத்தால் அவன் தன் வசமின்றியும் இழுக்கப்படுகிறான். யோகத்தை அறிய வேண்டுமென்ற விருப்பத்தாலேயே ஒருவன் ஒளியுலகத்தை கடந்து செல்லுகிறான். பாவம் நீங்கியவனாய் ஊன்றி முயல்வானேயாயின் யோகி பல பிறவிகளின் வெற்றி பயனாகிய பரகதியை அப்போதடைகிறான். தவஞ் செய்வோரை காட்டிலும் யோகி சிறந்தோன், ஞானிகளிலும் அவன் சிறந்தோனாக கருதப்படுகிறான், கர்மிகளிலும் அவன் சிறந்தோன். ஆதலால் அர்ஜுனா, யோகியாகுக. மற்றெந்த யோகிகளெல்லாரிலும் எவனொருவன் அந்தராத்மாவில் என்னை புகுத்தி என்னை நம்பிக்கையுடன் போற்றுகிறானோ அவன் மிக மேலான யோகி என்பது என்னுடைய கொள்கை. ஓம் தத் சத். பிரம்ம வித்யை யோக சாஸ்திரம் உபனிஷத்து எனப்படும் ஸ்ரீமத் பகவத்கீதையாகிய ஸ்ரீ கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலில் தியான யோகம் என பெயர் படைத்த 6ஆம் அத்தியாயம் நிறைவுற்றது.